உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி மைத்ரி பகிரங்கம். யாழில் அனாவசியமாக ஒட்டப்படும் தேர்தல் சுவரொட்டிகள், மக்கள் விசனம். பட்டதாரிகளுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சியான அறிவிப்பு. யாழில் குடும்பஸ்தர் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் மசோதா விரைவில். அமெரிக்காவில் ஆற்றில் வீழ்ந்த விமானம், மூவர் பலி. மோட்டார் சைக்கிள் விபத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் பலி. முக்கிய பிரச்சனைகளை மூடி மறைக்கின்றார் அனுர, சாணக்கியன் குற்றச்சாட்டு. உள்ளூராட்சி தேர்தல் குறித்து இதுவரை 1000க்கும் அதிகமான முறைப்பாடுகள். புலம்பெயர்ந்தோருக்கு எதிராக பிரித்தானியாவின் அதிரடி அறிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. சீன கப்பல்களுக்கு துறைமுக கட்டணம், டிரம்பின் அடுத்த அதிரடி திட்டம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமே என்று முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன குறிப்பிட்டுள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலவரிசை ஒன்றின் செய்திக்கான நேர்காணலின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அதன்போது தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த மைத்ரிபால சிறிசேன, JR காலம் தொட்டு மஹிந்த காலம் வரை இந்நாட்டில் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலும் அதுபோன்ற ஒரு சம்பவமே. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான எனக்கு தெரிந்த விடயங்களை நான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தெரிவித்துள்ளேன். அவற்றை வெளியிடுவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி IS இயக்கமே ஆகும். அமெரிக்காவின் CIA உளவு பிரிவும் அதனை உறுதி செய்துள்ளது. கருணா, பிள்ளையான் போன்றோர் கடந்த காலங்களில் சிங்கள பௌத்தர்களை, பௌத்த பிக்குகளை படுகொலை செய்தவர்கள். அவர்களுக்கு எனது ஆட்சி காலத்தில் எந்த ஒரு அமைச்சு பதவியும் வழங்கப்படவில்லை என்றும் மைத்ரிபால சிறிசேன தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். யாழில் அனாவசியமாக தேசிய மக்கள் சக்தியின் சுவரொட்டிகளை ஒட்டியதால் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டில் முள்ளியானூப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கட்டிடத்திலேயே இவ்வாறு சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் இடம்பெற்ற தேர்தல்களின் போதும் கட்டைக்காடு கிராமத்தின் பொது மண்டபங்களில் தேர்தல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு தேர்தல் விதிமுறைகள் மீறப்பட்டதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தல் பிரசாரத்திற்காக ஜனாதிபதியின் யாழ் வருகையை முன்னிட்டு முள்ளியான் உப அஞ்சல் அலுவலகம் அமைந்துள்ள கிராம பொது மண்டபங்களில் ஜனாதிபதியின் சுவரொட்டிகளை ஒட்டி கட்டிடங்களை அலங்கோலமாக்கியுள்ளதாக அப்பகுதி மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். தேர்தல் விதிமுறைகளை மீறி பொது இடங்களில் அனாவசியமாக சுவரொட்டிகளை காட்சிப்படுத்துபவர்களை கைது செய்யுமாறும் போலீசாரை அப்பகுதி சமூக ஆர்வலர்கள் கேட்டுக் கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
31,000 பட்டதாரிகளை அரசு சேவையில் சேர்ப்பதற்காக 10,000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் நகர அபிவிருத்தி திட்டத்தை அறிமுகப்படுத்தும் நிகழ்வில் பங்கேற்று பேசிய போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் பட்டதாரிகள் போட்டி பரீட்சைகள் மூலம் சேவைகளுக்கு ஆட்சேர்ப்பு செய்யப்படுவார்கள் என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இந்த ஆண்டு 2000 காவல்துறை அதிகாரிகளை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சேன நாணயக்கார அறிஞர்கள் மற்றும் வணிகர்கள் குழுவும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் தவறான முடிவெடுத்து நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். வங்கி வீதி ஆவரங்காவு மேற்கு பகுதியைச் சேர்ந்த பரமு ஜெபந்தன் என்ற 2 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த குடும்பஸ்தர் கடந்த சில நாட்களாக மனைவியை பிரிந்து உறவினர் வீட்டில் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 18ஆம் திகதி வயலுக்கு பயன்படுத்தும் மருந்து போத்தல் ஒன்றை வாங்கி சென்று தான் நஞ்சிருந்து உயிரை மாய்க்கப் போவதாக மகளிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். இதன் பின்னர் நேற்று காலை அவர் படுக்கையில் சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். நஞ்சருந்தியதாலேயே மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனையில் தெரிய வந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்யும் விசேட மசோதா ஒன்று விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. பெரும்பாலும் மே மாதத்தின் முதல் வார நாடாளுமன்ற அமர்வின் போது இந்த மசோதா சமர்ப்பிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையில் நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடை சட்டம் மனித உரிமைகளை மீறும் வகையிலும் கருத்து சுதந்திரத்தை ஒடுக்கும் வகையிலும் அமைந்திருப்பதாக சர்வதேச ரீதியாக பல்வேறு அமைப்புகளும் தொடர்ச்சியாக கண்டனம் தெரிவித்து வருகின்றன. இந்நிலையில் தற்போதைய அரசாங்கத்திற்கு சர்வதேச ஆதரவை பெற்றுக் கொள்வதற்கான ஒரு வழிமுறையாக பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கும் மசோதாவை விரைவில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எனினும் பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்ட போதும் குறித்த சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர்களை தொடர்ந்தும் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தடுத்து வைப்பதற்கான ஏற்பாடுகளையும் அரசாங்கம் மேற்கொண்டுள்ளது. அமெரிக்காவின் கிழக்கு நெப்ராஸ்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று ஆற்றில் வீழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த விபத்து நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை அடுத்து இந்த விபத்தில் 3 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்நிலையில் இறந்தவர்களின் அடையாளங்களை அதிகாரிகள் உடனடியாக வெளியிடவில்லை. குறித்த சம்பவம் தொடர்பாக பெரடல் விமான போக்குவரத்து நிர்வாகம் விசாரணைகளை தொடங்க உள்ளதாகவும் அந்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நிட்டம்புவை பிரதேசத்தில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிள் வீதியை விட்டு விலகி அருகில் இருந்த தொலைபேசி கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிளை செலுத்தி சென்ற போலீஸ் கான்ஸ்டபிள் படுகாயமடைந்த நிலையில் வத்தப்பிட்டிவல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் நிட்டம்புவை நுருக்ககலவில பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதுடைய போலீஸ் கான்ஸ்டபிள் ஆவார். இவர் கடமைகளை முடித்துவிட்டு மீண்டும் வீடு நோக்கி மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிட்டம்புவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எமது நாட்டின் முக்கிய பிரச்சினைகளை மூடி மறைப்பதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது கவனம் செலுத்துகிறார் என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு பௌத்த மதவாதத்தின் ஊடாக ஜனாதிபதி அரசியல் செய்கிறார் எனவும் சாணக்கியன் கூறியுள்ளார். ஏறாவூரில் நேற்று நடைபெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் வேட்பாளர்களுக்கான அறிமுக கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், கடந்த ஆட்சியில் மஹிந்த மற்றும் அவரது சகாக்கள் விகாரைகள் மற்றும் புத்த பிக்குகளிடம் சரணடையும் போது குண்டர்கள் தங்கள் பிள்ளைகளை மறைக்க ஓடி ஒளிக்கும் இடம்தான் இவ்வாறான மதஸ்தானங்கள் என்று தற்போதைய ஜனாதிபதி கூறியிருந்தார். ஆனால் அவர் தற்போது புத்தரின் புனித சின்னங்களை காட்சிப்படுத்தும் முக்கிய நிகழ்வுகளில் முன்னிலை வகிக்கின்றார். ஆனால் எமது நாட்டின் முக்கிய பிரச்சினைகளை மூடி மறைப்பதில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போது கவனம் செலுத்துகிறார் என தெரிவித்துள்ளார். மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வரை 1712 உள்ளூராட்சி தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என்று தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பான முறைப்பாடுகள் தினந்தோறும் அதிகரித்து வருகின்றன. அதன்படி வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் 9 முறைப்பாடுகளும் தேர்தல் சட்டங்களை மீறியமை தொடர்பில் 1577 முறைப்பாடுகளும் பதிவு செய்யப்பட்டுள்ளன. மேலும் ஏனைய விடயங்கள் தொடர்பில் 126 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன என தேர்தல்கள் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோரை வேறொரு நாட்டுக்கு நாடு கடத்த ஒரு திட்டம் பிரித்தானிய அரசால் முன்வைக்கப்பட்டுள்ளது. புலம்பெயர்வோர் ஆங்கில கால்வாயை கடந்து சட்டவிரோதமாக பிரித்தானியாவுக்குள் நுழைவதை கட்டுப்படுத்த பிரித்தானிய பிரதமரான கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதன் அடிப்படையில் புகலிட கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட புலம்பெயர்ந்தோரை வேறொரு நாட்டுக்கு நாடு கடத்த ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் இந்த திட்டத்துக்கு ஐநா அமைப்பு ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானிய உள்துறை செயலாளர் கடந்த மாதம் ஐநாவின் அதிகாரிகளுக்கான உயர் ஆணையரை சந்தித்து இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து இந்த தகவல் வெளியாகியுள்ளது. நாடு கடத்தப்படும் புலம்பெயர்ந்தோரின் நலன் தொடர்பில் ஐநா அமைப்பு சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது என்றாலும் பிரித்தானியாவை பொறுத்தவரை பிரித்தானியாவுக்குள் எப்படியாவது நுழைந்துவிட வேண்டும் என்ற நோக்கில் வரும் புலம்பெயர்ந்தோருக்கு இத்தகைய நாடு கடத்தல் நடவடிக்கைகள் தயக்கத்தை ஏற்படுத்தலாம் என்பதால் இத்திட்டம் புலம்பெயர்ந்தோரை கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டு வரும் பிரித்தானியாவுக்கு கிடைத்துள்ள ஒரு வெற்றியாகவே கருதப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை, ஹம்பாந்தோட்டை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இந்த பகுதியில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டர் வரையிலான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் புத்தளம் மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க துறைமுகங்களில் சீன கப்பல்களை நிறுத்த கட்டணம் விதிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இரு நாடுகளும் மாறி மாறி வரி விதித்து வருகின்றன. சீன பொருட்களுக்கு இதுவரை இருந்த 145% வரியை 245ஆக உயர்த்துவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. பதிலுக்கு சீனா அமெரிக்கா மீது 125% வரி விதித்துள்ளது. இந்த சூழலில் கப்பல் கட்டும் தொழிலில் சீனா ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. இதன் விளைவாக அமெரிக்க கப்பல் கட்டும் தொழில் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. இதனை மாற்றியமைக்க சீன கப்பல்களை சொந்தமாக வைத்திருக்கும் நிறுவனங்கள், ஒப்பந்த முறையில் பயன்படுத்தும் நிறுவனங்களுக்கு சிறப்பு துறைமுக கட்டணம் விதிக்க அமெரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஒரு டன் சரக்கு $50 என்ற விதத்தில் இந்த கட்டணம் வசூலிக்கப்படும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து சீனா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் லின் லியான் கூறியதாவது: இது தீங்கு விளைவிக்கும் நடவடிக்கை. இது உலகளாவிய கப்பல் செலவுகளை உயர்த்துவதோடு உலகளாவிய தொழில்துறையை சீர்குலைப்பது மட்டுமல்லாமல் பணவீக்க அழுத்தங்களை அதிகரிக்கிறது. அமெரிக்க கப்பல் கட்டும் தொழிலை புத்துயிர் பெற செய்வதில் தோல்வியடையும். பொருட்களின் விலை அதிகரித்து அமெரிக்க நுகர்வோர் தான் பாதிக்கப்படுவார்கள். அந்த நாடு கப்பல் கட்டும் தொழிலை மேம்படுத்தாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.